எல்லா பேரும் வந்து சனி சந்திரன்னா புணர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த புணர்ப்பு அப்படின்னா வந்து கணவன் மனைவி கூடால மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நினைக்கிறாங்க. ஏன்னா அது அப்படி கிடையாது. சந்திரன்னா மனசுக்கு காரகன், உடம்புக்கு காரகன். சனினா வந்து கலக புத்தி அல்லது ஒரு வகையில பேராசையை தூண்டும் அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். அந்த சனி சந்திரன் எப்படி இருந்தா கணவன் மனைவி கூடால பிரச்சனையை உண்டு பண்ணும், எப்படி இருந்தா எந்த விதமான ஆசையெல்லாம் தூண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இங்கேயே சனியும் சந்திரனும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், எந்த லக்னத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், சனி சந்திரன் இருக்கு. இப்ப சனி திசையே சந்திர திசையே வருது அப்படின்னா புணர்ப்பு வேலை செய்யுமானா இங்க இந்த இடத்துல கணவன் மனைவி கருத்து வேறுபாடுலாம் வராது. அதுக்கு மேல வேற என்ன தூண்டும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு உத்தியோகத்துல இருக்கிறாங்க, ஒரு கம்பெனியை மெயின்டைன் பண்ண ரன் பண்றாங்க அப்படின்னா அதை விரிவுபடுத்துறதுல தான் ஆசையை தூண்டும். சனி தொழில்காரர்கள் அவருடைய சொந்த வீட்டுல ஆட்சி மூல திரிகோணப்பட்ட நிலைமையில உட்காந்து அந்த சந்திரன்கிறது மனசு இல்லையா, கடின உழைப்பு உழைக்கணும், பெரிய லெவல்ல நம்ம தொழிலை பிசினஸ் கொண்டு போகணும், கடல் கடந்து கொண்டு போகணும், வெளிநாட்டுல ஒரு பிரான்ச்சஸ் உள்நாட்டுல ஒரு பிரான்ச்சஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு போகணும். அந்த மாதிரி எண்ணத்தை தான் உண்டு பண்ணுமே ஒழிய இந்த இடத்துல வந்து கணவன் மனைவி பிரச்சனைங்கிற வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அப்படி கணவன் மனைவி பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு சொன்னா கணவனுக்கோ மனைவிக்கோ இந்த மாதிரி திசை நடக்கும்போது அவருக்கு நெகட்டிவா ராகு கேது திசை அல்லது அவங்களுக்கு எட்டாம் இடத்தை திசைன்னு வரும்போது இவர் ஒரு குணத்துல போயிட்டு இருப்பாரு, வேலை வேலை வேலைன்னு போயிட்டு இருப்பாரு. மனைவி என்ன சொல்லுவாங்க, வீட்டுல குடும்பம் முட்டின்னு உனக்கு இருக்கு இல்லையான்னு நினைக்கிறியா இல்லையா, நீ கவனிக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லி அப்படி பிரச்சனை வரும். நம்ம பாக்குறது இதனாலதான் குடும்பம் உடஞ்சி வச்சு நினைப்போம். இது அப்படி கிடையாது. அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் வேறையா இருந்திருக்கும், இவருக்கு நடந்தது வேறையா இருக்கும், அதனால அது அப்படி காமிச்சிருக்கும். ஆனா தாட் வந்து இந்த இதுல இப்படி இருக்கும்போது இந்த தொழில் ரீதியா தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தாட்டு வரும். இது உத்தியோகம் மட்டும், காசு பணம் சேர்க்கணுங்கிற எண்ணம் இவருக்கு வராது. தொழிலை விரிவுபடுத்தணும், நம்ம பரம்பரைக்கு நிலைநாட்டிட்டு போயிடணும், அவங்க சம்பாரிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். இதே சனி சந்திரன் இங்க இருக்கு, என்ன பண்ணாலும் காசு பணம் சேர்க்கறதுல குறிக்கோளா இருப்பாங்க. சரியா? பாக்குறது பியூன் வேலையா இருக்கும், ஆனா லஞ்சம் வாங்கியாவது காசு சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். குருவுடைய வீடு தான், முழு சுபகரத்துடைய வீடு தான். ஆனா மனசும் இதுவும் கெட்டு போகும். மனசும் உடம்பும் சந்திரன் இல்லையா, காசு பணம் சேர்க்கறதுல மட்டும்தான் குறிக்கோளா இருப்பாங்க. இந்த கவர்மெண்ட் வேலையோ இல்ல வேற ஏதோ ஒரு பிரைவேட் வேலையோ பார்த்தாலும் கூட லஞ்சம் கொடுத்தா மட்டும்தான் காரியத்தை சாதிக்க முடியுங்கிற மாதிரி இவங்களுக்கு காசு பணம் சேர்க்கறதுல மட்டும்தான் குறிக்கோளா வரும். சரியா? அதாவது வேற எதையும் நான் சொல்லல, வெறும் காசு பணம் சேர்க்கறதுல மட்டும் குறிக்கோள். இதே சனி சந்திரன் இங்க இருக்கிற செவ்வாயுடைய வீடு, ஊர் அடிச்சு உலையில ஓடுற மாதிரி அடுத்தவன் ப்ராப்பர்ட்டியை புள்ள சுரண்டணுங்கிற ஒரு எண்ணம் வரும்.
பங்காளி சொத்தை திங்கிறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல போய் இவன் டென்ட் போட்டுட்டு இது எனக்கு சொந்தம்னு சொல்லி சொந்தம் கொண்டாட வேண்டியது. அது வேற யாருக்கும் உரியதா இருக்கும், அல்லது அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் வெளியூர்லயே வெளிநாட்டிலேயே இருந்திருப்பாரு. இவன் போய் ஒரு 5 வருஷமா இருந்துட்டு இது எனக்கு சொந்தம்னு சொல்லி கேஸ் போட வேண்டியது. ஏன்னா செவ்வாயினா போலீஸ் ஸ்டேஷன், செவ்வாயினா சொத்து பத்து, செவ்வாயினா லேண்டு, இது வருதா? அப்படி அந்த மாதிரி பேராசையை தூண்டும். சனி சந்திரன் சேர்க்கைனா பேராசைங்கிறதையும் முதல்ல எடுத்துக்கணும், புனர்புண் மட்டும் எடுத்துக்கிற கூடாது. புரிஞ்சுதா? இந்த மாதிரி தாட்டு வரும். இந்த இடத்துல சனி சந்திரன் அப்படிங்கும்போது இது பெண்ணாசை, வயசு பசங்களா இருந்தா காம ஆசை தூண்டும், பெண்கள் மீது ஈர்ப்பு அல்லது ஆண்கள் மேல அந்த பெண்களுக்கு ஈர்ப்பு வர்றது அப்படிங்கிறது அப்படி தூண்டும். அது போக நகை நெட்டு ஜுவல்ஸ் மேல 50 சவரன் இருந்தாலும் பத்தாது, 500 சவரன் இருந்தாலும் பத்தாது அப்படிங்கிறது இந்த இடத்துல இது சொல்லும். இந்த சனி சந்திரன் சேர்க்கை. இந்த சனி சந்திரன் சேர்க்கை புதன் வீட்டுல படிப்புல தூண்டும். நான் இந்த படிப்பு தான் படிப்பேன், கல்வி புதன்னா கல்விக்கு அதிகம், வித்யாகாரன் சொல்றோம் இல்லையா, இந்த படிப்பு தான் படிப்பேன், ஏரோநாட்டிக்கல் தான் படிப்பேன், அல்லது சயின்ஸ் சம்பந்தமா தான் படிப்பேன், விண்வெளி சம்பந்தமா தான் படிப்பேன், அகழ்வாராய்ச்சி தான் படிப்பேன், இன்ஜினியரிங் தான் படிப்பேன், டாக்டர் தான் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு இதை தூண்டும் வயசு பசங்களா இருக்கு. கொஞ்சம் மிடில் ஸ்டேஜை தாண்டிட்டானா காதல், இது காதல் மன்னனுக்கு கொண்டு போய் விடும். ஒருத்திக்கு தெரியாம இன்னொருத்தியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கான், அவளுக்கு தெரியாம இன்னொருத்தியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கான். 1க்கு 2 3 எல்லாம் பத்தாது, நிறைய காதலை உண்டு பொண்ணு இந்த இடத்துல. சரியா? இந்த இடத்துல விஷயம் தெரிய போகும்போது தான் சண்டை வரும். உண்மைதானே? ஒரு சின்சியரா லவ் பண்றதுக்கும் பல பெண்களுடைய அந்த காதல்ல விழுறதுக்கும் உள்ள வித்தியாசம் இது இந்த இடத்துல. ஆனாலும் கல்விக்கும் அதுதான் இடம். கொஞ்சம் வயசு பசங்க 20 25 வயசுக்குள்ள உள்ள பசங்களுக்கு படிப்புல நாட்டம் கொண்டு போகும், டாக்டரா தான் அவன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகும். வீட்டையும் வேற பொறுத்து செயல்படும். இந்த இடத்துல சனி சந்திரன் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாம் கலந்த கலவையா செய்யும். எல்லாமே வேணும், எதையும் விடக்கூடாது. பெரிய லெவல்ல பேராசை. இது சனி சந்திர புணர்ப்புலாம் வேலை செய்யாதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆட்சி பெற்ற வீடு, சந்திரனுக்கு ஆட்சி, சனி கூட இருக்கிறாரு, புணர்ப்பு வேலை செய்யாதெல்லாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இங்கே இருந்தாலும் புணர்ப்பு வேலை செய்யாதெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு தகுந்தாப்புல அது வேலை செய்யும். வயசு காலங்களா இருந்தா அது ஒரு மாதிரியும், வயசை தாண்டும் போது அது ஒரு மாதிரியாகவும் வேலை செய்யும். இது வந்து எப்படின்னா இது எல்லாமே கலந்த கலவையா செய்யும் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல வரும்போது அரசு வேலை அல்லது அரசியல்ல ஒரு ஈடுபாடு இதெல்லாம் வேற கொடுக்கும். மேனேஜரா தான் போவேன், கிளர்க்கு வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். போனா நான் படிச்ச படிப்புக்கு தகுந்தாப்புல இந்த வேலைக்கு தான் போவேன், என் படிப்புக்கு தகுந்தாப்புல தான் வேலைக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு தலைக்கணம், ஆணவம், கர்வம் சொல்றோம்லே, அது சூரியனுடைய பண்பாடு, அந்த இது கோட்பாடு. அதுக்கு தகுந்தாப்புல தான் அவரு அந்த அந்த இதுலதான் போவாரு. நான் வந்து என்ன சொல்றது, டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறேன், ட்ரிபிள் டிகிரி முடிச்சிருக்கிறேன், ஆனா வேலை கிடைக்கல, அதுக்கு நான் கிளர்க்கு வேலைக்கா போறது, அதெல்லாம் போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தை இந்த இடத்த கொடுத்துரும்.
அந்த மாதிரி இது. அதனாலே கடைசி வரைக்கும் அவர் வேலைக்கு போகாம இருப்பார். 40 வயசாயும் அவர் வேலை தேடிக்கிட்டு தான் இருப்பார் ஒழிய வேலைக்குன்னு போக மாட்டார். அரசியல்ல தான் இறங்குவேன்னு சொல்லி எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும் மறுபடியும் அரசியல்ல தான் போய் அது விழுந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி தொழிலா தூண்டும். இதுல அடிஷனலா என்னென்ன சேர்த்துக்கலாம்னா, செவ்வாய்னா போலீஸ், ராணுவம். நான் போலீஸ்ல தான் சேருவேன், ராணுவத்துல தான் மிலிட்டரியில தான் சேருவேன் அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு வீட்டு காரகத்துவத்தை வச்சு பொறுத்து சொல்லிக்கலாம். இதை திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. இங்க சனிச்சந்திரன் இங்க என்ன இருக்குதோ அதே தான், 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 இங்க என்ன இருக்குதோ அதே தான். இதுக்கு பேரு சனிச்சந்திரன் புணர்வு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி இருந்தா எப்படி வரும் பாருங்க. இங்க சந்திரன், இங்க சனி. இப்ப என்ன பண்ணலாம்? இதுக்கு பேரும் புணர்வு தான். நேருக்கு நேரா பாத்துக்கிறாங்கல்ல. இங்க மண்ணாசை, அதாவது சொத்து பத்து மேலே ஆசை, இங்க பெண் ஆசை, மண் மேலே ஆசை, பெண் மேலே ஆசை வருதா? இப்படி இருந்தா அதேதான். இங்க பெண் ஆசை, நகை நட்டு மேல ஆசை, இங்க மண் ஆசை, போலீஸ் ராணுவத்து மேல ஆசை. ஆப்போசிட்ல இருந்தாலும் இதே வேலையத்தையும் செய்ய போகுது. சேர்ந்து இருந்தா இங்க சொத்து பத்துக்கு மேல மட்டும்தான், இங்க போனா தான் பெண் ஆசையோ அல்லது நகை நட்டு மேல. ஆனா இப்படி இருந்துட்டா இது ரெண்டையுமே கலந்து கொடுக்கும்னு அர்த்தம். சரி, அது இது புரிஞ்சா இது இதே மாதிரி தான் சுத்தி சுத்தி வேலை செய்யும். இந்த சனி இங்க ஆட்சி பற்ற நிலைமையில இருக்கிறார். அப்படி போட சரி, இங்க சந்திரன் இருக்கிறார். இப்ப என்ன செய்யும்? இப்பயும் அதே மாதிரிதான் மனசு அரசியலை நோக்கி தான் போகும், அல்லது அரசு வேலையை நோக்கி தான் போகும். இவத்து வந்து தொழில் அது சம்பந்தமா தான் போகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, இப்ப இந்த சனி இங்க இருக்கிறாரு, இந்த சந்திரன் இங்க இருக்கிறாரு. இங்க சந்திரன் ஆட்சி பண்ற நிலைமையில இருக்கிறாரு. புணர்ப்பு வேலை செய்யாதுன்னா வேலை செய்யும், அந்த வயசு வேலை வரும்போது வேலை செய்யும் அப்படி மாதிரி சொல்லலாம். சந்திரன் இங்கேயே இல்ல, இவருக்கு 6ஆம் இடத்துல இங்கிட்டு போய் மறைஞ்சிட்டாரு. இப்ப புணர்ப்பு வேலை செய்யாதா அப்படின்னா இந்த சனி வந்து அவருடைய நட்சத்திரம் திருவோணத்துல இருந்தாலும் வேலை செய்யும், சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் வேலை செய்யும், புணர்ப்பு வேலை செய்யும். மைல்டா தெரியும், யாருக்கும் வெளியே தெரியாது. உங்க குணத்தை முழுசா என்னால கண்டுபிடிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கும்ல, அது இந்த ரகசியத்தை இந்த வேலை செய்யும். சனி இங்க இல்ல, ஆனா சந்திரன் மட்டும் இங்க இருக்கிறாரு, பூசத்துல இருக்கிறாரு. சனி ஆனா இங்க இல்ல, அவருக்கு வேற எங்கேயா இருந்துட்டாரு, மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கிடுவோம். நீ சந்திரனுக்கு மறைஞ்சிட்டாரு, இங்க இருந்து பார்க்கவும் கூட இல்ல, சனி சந்திரனை பார்க்கவும் இல்ல, அப்பவும் வேலை செய்யும். இங்க சந்திரன் சனியோட சாரத்துல இருந்தா இப்பவும் புணர்ப்பு வேலை செய்யும். புணர்ப்புங்கிறது ஒரு பேர் தானே ஒழிய அது வந்து பெண்கள் மீது தான் மோகம், கணவன் மனைவி கூட தான் கருத்து வேறுபாடு பிரச்சனை உண்டு பண்ணுங்கிறதெல்லாம் இங்க தாட்டு கிடையாது. இருக்கிற வீட்டுக்கு தகுந்தாப்புல அது வந்து வேலை செய்யும். அப்போ சனி சந்திரன் சேர்க்கைனா ஒரு வகையில ஒரு ஆசை, அது பேராசை. அது நஷ்டமா போறதையும் அல்லது லாபமா அமைகிறதும் நினைச்ச காரியத்தை சாதிக்கிறதும் அப்ப நடந்துகிட்டு இருக்க திசையை பொறுத்து இருக்கு. இதுல சனி திசையே நடக்குது, அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சமா இருக்கிறாங்க பட்சத்துல சாதிச்சிருவாங்க.
சனி திசையை சந்திர திசையை இப்ப சனி சந்திரன் சேர்ந்தே இருக்கிறாங்க, புணர்ப்பு வேலை செய்யுதுன்னா இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க வச்சுக்கோ, சொத்து பத்து லேண்டு பண்ணி சம்பாதிக்கணுன்ற ஒரு தாட்டு இருக்கிற பட்சத்துல இந்த செவ்வாய் இப்படி உட்கார்ந்தா உச்சமாகிறாரு இல்லையா? இப்படி உட்கார்ந்தாலும் ஆட்சி ஆகிறாரு. இப்படி உட்கார்ந்தா பரிவர்த்தனை ஆகிக்கிறோம். பரிவர்த்தனைங்கிறது ஒரு வகையில ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும், ஆனாலும் பின்னாடி சம்பாரிச்சு கொடுத்துரும். அதே செவ்வாய் இங்க இருக்கிறாரு, இங்க சனி சந்திரன் இருக்கிறாங்க அப்படின்னு இங்க ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. இங்க நீசபங்கம் ஆயிருது. ரெண்டு வகையில் நீசபங்கம் ஆகுது. சனிக்கு வீடு கொடுத்துட்டு செவ்வாய் ஆட்சி பலம் பெறதுனால நீசபங்கம், சந்திரன் கூட இருக்கனால சந்திரனுக்கு கேந்திரத்துல இருந்தாலும் நீசபங்கமாகும், எந்த ஒரு கிரகமா இருந்தாலும். அப்படி வரும்போது இங்கேயும் வந்து நீசபங்கம் சனிக்கு ஆகுது. ஆனாலும் இங்க புணர்ப்பு வேலை செய்யும். எப்படின்னா ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கும்போது இது சாதிச்சிருவாங்க. இந்த செவ்வாய் இப்படி போகிறாரு அப்படிங்கிற பட்சத்துல நீசமாயிடுறாரு. என்ன இருந்தாலும் நீசம் நீசம் தான். இவங்க ரெண்டு பேருக்கு வீடு கொடுத்தாரே நீசம். அப்புறமேட்டு செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆனாலும் கூட அந்த பரிவர்த்தனை ஒரு வகையில ஏமாற்றத்தை கொடுக்க ஆல்ரெடி நீசம் தான். வீடு கொடுத்த டெபாசிட்டர் நீசம்னா இவங்க என்ன ஆசைப்பட்டாலும் அது நடக்க போறதில்லை, கிடைக்க போறதில்லை, அது தோல்வியில தான் முடியும் அப்படிங்கிறத சொல்றேன். இதே செவ்வாய் இங்க இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல எதை நினைச்சாலும் சாதிச்சிருவாங்க. இல்ல சனி திசை நடந்தாலும் சரி, சந்திர திசை நடந்தாலும் சரி, இங்க புணர்ப்பு வேலை செய்யும், பெரிய லெவல் ஆசையை தூண்டும், நினைச்சதெல்லாம் சாதிச்சிருவான். ஒரு டார்கெட் போட்ட காரியத்தை நடத்துவான், அந்த நினைச்ச மாதிரியே சாதிச்சிருவான். அப்படி எடுத்துக்கலாம். அவர் மட்டும் இல்ல, அந்த மாதிரி சாதிச்சவங்க நாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒன்னை நோக்கி போனாங்கன்னா அதுலயே வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா வீடு கொடுத்த டெபாசிட்டரை பொறுத்து. டெபாசிட்டர் ஆட்சி உச்சம் பெறாரு அப்படிங்கிற பட்சத்துல அந்த புணர்ப்பா இருந்தாலும் அது சக்சஸாவே போய் முடிஞ்சிடும். டெபாசிட்டர் நீசமாகிறாரு, இவங்களுக்கு இந்த சனி சந்திரனுக்கு 6, 8ல 12ல மறைகிறாருங்க பட்சத்துல அது வந்து அது தோல்வியில தான் முடியும். இது போக பரிவர்த்தனைன்னு இருந்தா அது ஒரு வகையில ஏமாற்றத்தை கொடுக்கும். அப்புறம் பரிவர்த்தனை யோகம் போது கடைசி நேரத்துல அதை சக்சஸ் பண்ணி கொடுக்கும். இவ்வளவுதான் வந்து சனி சந்திரன் சேர்க்கைக்கு உள்ள அந்த புணர்ப்புக்குள்ள வித்தியாசம். ஓகே தானே?